இன்னைக்கு இன்றைக்கு எல்லாருக்குமே தெரியக்கூடிய அந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரி சொல்லக்கூடிய அந்த ரசாயனத்தில் மிகப்பெரிய வாரியாக திகழ்ந்தவர் நம்முடைய போதை போதை அப்பேற்பட்ட போதனுடைய வாரிசாக நம்ம சமுதாயம் பார்க்கப்படுது அது மட்டும் கிடையாது இன்னைக்கு எத்தனை மாரியம்மன் எடுத்துக்கிட்டோம் பண்ணாரியம்மன் எடுத்துக்கிட்டோம் அதே போல நாரதம் எடுத்துக்கிட்டோம்

பெண் பகுதி ஆட்சி செய்த சலைவர்ண பாண்டியன் நம்மளுடைய சமுதாயத்தினுடைய மன்னர் அதே போல கிழக்கு பகுதி ஆட்சி செய்தார் நம்முடைய மன்னர் இலங்கை ஆட்சி செய்த பெரிய தம்பியார் நம்முடைய அதே போல மகாராஷ்டிரா ஆட்சி செய்த காட்சேபா நம்மளுடைய மன்னர் பக்கத்தில் இருக்க கர்நாடக ஆட்சியாக மனிதா நம்முடைய மன்னர் இத்தனை மன்னர்கள் இந்த சமுதாயத்தை சொன்னால் இந்த சமுதாயத்துடைய பெருமை எந்த அளவுக்கு உணர வேண்டும் அதே போல இந்த சுதந்திரத்துக்காக போராடிய சுதந்திர போராட்ட தியாக சமுதாயத்தில் ஏறு என்னுடைய தாத்தா உள்பட அப்ப இந்த மாதிரி சுதந்திர போராட்ட தியாகிகளாகவும் மன்னர்களாகவும் இருக்கக்கூடிய சமுதாயம் அந்த வரலாறு அறியாதனால வரலாறு தெரியாததுனால இத்தனை ஆண்டு காலமாக இந்த சமுதாயம் பின்பக்கிய சமுதாயமாக ஒரு தாழ்நிலை சமுதாயமாக அடுத்தவன் மத்தியில் கூணி புரியக்கூடிய சமுதாயமாக இருக்கு சொன்னா அது நமக்கு கண்டறியப்படாத வரலாறு இப்ப நம்ம கையில கிடைச்சிருக்கு அந்த வரலாறு நம்ம தெளிவாக உழக்க உறுதியாக சொல்லணும்னு சொன்னோம்னா நம்ம தைரியத்தோட தன்னம்பிக்கையோட முதுகெடும்போடு வாழ்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம மட்டும் இருக்கு அந்த வாய்ப்பு நம்ம உருவாக்கிட்டோம் சொன்னோம்னா அடுத்த ஒரு மத்தியில் நம்ம யாரும் சொல்ற அடையாளத்தை காட்டிவிட்டு பேரர்களை அத்தனையும் தைரியமாக பூர்த்தி செய்கிற தண்டம்பிக்கை நம்ம அத்தனை பேருக்கு வரும் அந்த தண்டம்பிக்கை வருவதற்காக தான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நம்மளுடைய உறவுகளை எல்லா மாவட்டங்களையும் ஒருங்கிணைச்சு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தமிழகத்தில் ஒரு சிலர் தான் அப்ப நம்மளுடைய மக்கள் வர தயாராக இருக்காங்க காரணம் வர ஒரு இந்த அரங்கமே நடந்துச்சு சொன்னா அடுத்தது நம்மளுடைய வளர்ச்சியும் முயற்சியும் தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு நடத்து அதை கருத்தில் மட்டும்தான் இன்றளவுக்கு அளவுக்கு நம்மளுடைய சமுதாயத்துடைய பெருமைகளை அதனுடைய வரலாறுல உங்களிடத்திலேயே வந்து ஊர் ஊராக கிராம கிராமமாக சிந்தை பிரச்சாரமாக செய்து நாளைக்கு வருங்கால சந்ததிகளுடைய வாழ்க்கை நிலையில அவங்க தைரியத்தோட தன்னம்பிக்கையோட வாழ்வதற்கு உரிய வரலாறு கருத்தியலை அவர்கிட்ட பதிய வைக்கிற கருத்தை சொல்லி இன்னைக்கு வளர்ந்து அது மட்டும் கிடையாது நமக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அரசியல் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் வேண்டும் சொன்னோம்னா அதுக்கான முயற்சிக்கு தான் இன்றைய நாள் இத்தனை ஆண்டு காலம் அரசியலில் பகுதிக்கும் போல அரசாங்கத்தில் கிடைக்க முடிய சலுகைகளும் நம்ம நாடல அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சலுகைகள் நம்மளுடைய சாதி பெயரை வைத்துக்கொண்டு தொழில் பெயரை வைத்துக்கொண்டு வேற ஒரு சமுதாயம் பலப்படுத்திக்கின்றது ஆனால் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சமுதாய ரீதியாகவும் சரி நம்மளுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் சரி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அரசுகளை நம்ம வாய்ப்புகளை நம்ம தைரியமாக உருவாக்கி கொள்ள வேண்டும் சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம நிலைமை தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதை நம்ம மாற்றியா இந்த ராஜகுளத்தோர் பேரவை சங்கமாக இருக்கிறத ஒரு அரசியல் இயக்கமாக மாற்ற வேண்டும் இந்த அரசியல் இயக்கம் அத்தனை உதவி செய்யும் அமைய வேண்டும் ஒவ்வொருவருக்கும் அரசியலுடைய அடிப்படை விஷயங்கள் தெரிய வேண்டும் அரசியல் பிரதிநிதித்துவம் அத்தனை பேரும் அடைய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு அரசியல் கட்சிக்கு நம்ம பயணிக்கணும் இன்னைக்கு அரசியல் கட்சி பாதியே சொன்னா எத்தனை கட்சிகள் இருக்கிறது அத்தனை பேருக்கு தெரியும் தமிழகத்தில் இன்னைக்கு திராவிட முன்னாடி இருந்த திராவிட கழகமாக இருக்கட்டும் அதே போல அண்ணா திராவிட கழகமாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும் எத்தனை கட்சிகள் இருக்கு ஆனால் எந்த கட்சியும் இந்த மாதிரி ஒழுக்கப்படுகின்ற மறுக்கப்படுகின்ற வஞ்சிக்கப்படுகின்ற எந்த ஒரு சமுதாயத்துக்காவது குரல் சொன்னால் அது வரைக்கும் கிடையாது நம்மளும் கேட்க போகிறது கிடையாது ஆனால் இனி வரும் நமக்கான காலம் நமக்கான தேவையில பூர்த்தி செய்ய வேண்டிய காலம் இந்த காலத்தை உரிய முறையில் சரியான நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்த நாளாக வேண்டும் என்ற அடிப்படையில் நம்ம கத்தப்ப